பழனியில் பக்தர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்த பலே கில்லாடி. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடிவாரம் பூங்கா ரோடு பகுதியைச் சேர்ந்தவர் பெருவாளி என்ற பிரதீஷ் என்பவர் மீது காவல் நிலையத்தில் கொலை, கொள்ளை, வழிப்பறி, ஆள் கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. பிரபல ரவுடி பெருவாளி என்பவர் கஞ்சா விற்பனை படுஜோராக நடத்தி வந்தார். இந்நிலையில் அடிவாரம் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் பெருவாளியை கைது செய்தது மட்டுமின்றி அவர் விற்பனைக்காக வைத்திருந்த கஞ்சாவையும் பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்.